இதை பாருங்கள், இது வந்து Thotta Sinungi செடி. இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து தொட்டா சினுங்கின்னு எதுக்கு பேருன்னா, இதோ இந்த தழை இருக்குது பார்த்தீங்களா? இந்த தழையை நம்ம இப்படி தொட்டதுமே அப்படி சுருங்கும். இதை காட்டுறேன் பாருங்கள். இதை பார்த்தீங்களா? அது இருக்குது இல்லைங்களா? இதை நம்ம இது பாருங்கள், நம்ம கை பட்டதுமே இதை பாருங்கள், சுருங்கிடுச்சு பாருங்கள். இதோ இந்த செடி இதோ இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் அதே தான், இன்னொரு கலை இது. இதை பாருங்கள், நம்ம கை பட்டதும் சுருங்கிடுச்சு. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதுதான் தொட்டாச்சினிங்கி செடி. நம்ம கைப்பட்டதுமே தழை எங்கே இருக்குதுன்னே தெரில பாருங்கள், அந்த அளவுக்கு சுருங்கிடுச்சு. இது இருக்கு பாருங்கள், இதோ இதை பாருங்கள், Thotta Sinungi செடி. இதை பாருங்கள், அப்படியே சுருங்கிடுச்சு. நம்ம கைப்பட்டதுமே சுருங்கிடும் அது. இது ஒரு மெடிசன் தான் இது கூட. இதை பாருங்கள், இதை பாருங்கள், தொட்டதுமே சுருங்கிடுச்சு. இதுதான் Thotta Sinungi செடி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், நம்ம கை பட்டாலே சுருங்கிடும் அது. செடி எங்கே இருக்குன்னே தெரியல பாருங்கள், எல்லாம் சுருங்கிடுச்சு தொட்டதுமே. Thotta Sinungi செடி இதான். ஸோ இந்த சந்தில் இருக்கு பாருங்கள் ரெண்டு தழை, இப்படி தொட்டதுமே சுருங்கிடும். இந்த பாருங்கள், Thotta Sinungi செடி இதாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு.